கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் தியானமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தின் கடைசி பகுதியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கை வாசிக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில் தெய்வீக குணம் உடையவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள், செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். இறைவனை தேடுகின்ற பிள்ளைகள் இப்படிப்பட்ட இறைவனுடைய அன்பின் குணங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பி இப்படிப்பட்ட குணங்களை உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்கள் என்று இயேசு நமக்கு இதை சொல்லுகின்றார். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்கிற வார்த்தை ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையாக இருக்கின்றது. நிந்திக்கிறவர்கள் என்றால் அவதூறாக பேசுகிறவர்கள். நம்மை அவதூறாக பேசுகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். பொதுவாக நம்மை அவதூறாக பேசும் பொழுது நாம் என்ன சொல்வோம் என்றால், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் அவர்கள் பேசிக்கொள்ளட்டும், அவர்கள் பேசுகிறதற்கான தண்டனையை இறைவன் அவர்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிற பிள்ளைகளை நாம் பார்த்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு இங்கே அப்படி சொல்லவில்லை. உங்களை அவதூறாக பேசுகிறவர்களை நீங்கள் ஒன்றும் பேசாதிருங்கள், நான் அவர்களை தண்டிக்கிறேன் என்று அவர் சொல்லவில்லை. மாறாக இங்கே என்ன சொல்லுகிறாங்க என்று நாம் பார்க்கும் பொழுது, இந்த அவதூறாக பேசுவதும் நிந்தனையாக பேசுவதும் பாவம் என்று வேதவசனம் சொல்லுகின்றது. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதிகமாய் பேசும் பொழுது அங்கே பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லப்படுகிறது. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது முப்பத்தி ஏழாவது வசனங்களில், மனுஷர் பேசும் வார்த்தைகளுக்கெல்லாம் நாம் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது என்றும், நாம் பேசுகிற வார்த்தைகளினால் நாம் நீதிமான் என்றோ குற்றவாளி என்றோ தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்றும் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார்.
நம்மை நிந்திக்கிறவர்களுக்கு தண்டனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஜெபிக்கின்ற நல்ல இருதயம் படைத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்மை நிந்திக்கிறவர்கள், நம்மை அவதூறாக பேசுகிறவர்களை இறைவன் தண்டிக்கட்டும் என்று நினைக்கிற மனதல்ல. நம்மை நிந்திக்கிறவர்களுக்கும் நம்மை அவதூறாக பேசுகிறவர்களுக்கும் தேவ கோபம் வந்துவிடக்கூடாது, தேவன் அவர்களை தண்டித்து விடக்கூடாது என்று விரும்பி அவர்களுக்காக அவர்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இறைவனிடத்திலே ஜெபிக்க வேண்டிய, மன்றாட வேண்டிய நற்குணம் படைத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு இந்த வசனத்திலே பேசுகின்றார். ஒரு தாயை போல தந்தையை போல இந்த உலகத்தில் உள்ளவர்களை எல்லாம் நாம் அன்போடு அரவணைக்கக்கூடிய தன்மையுடையவர்களாய் காணப்பட தேவன் விரும்புகின்றார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறாரே என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். எந்த ஒரு தாயும் எந்த ஒரு தகப்பனும் தன் பிள்ளை தன்னை கனம் பண்ணவில்லை, தன்னை நிந்திக்கிறான் என்பதற்காக தன் பிள்ளை கொல்லப்பட வேண்டும் என்று ஒரு நாளும் விரும்புவதில்லை. எப்படி இருந்தாலும் என் மகன் நன்றாக இருக்கட்டும், என் மகள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் எந்த ஒரு தாயும் தகப்பனும் விரும்புவார்கள். அப்படி போல இந்த உலகத்திலே நம்மை நிந்திக்கிறவர்களையும் வேதனைப்படுத்துகிறவர்களையும் தேவன் தண்டித்து விடக்கூடாது என்று சொல்லி அவர்களுடைய மன்னிப்பிற்காக மன்றாடக்கூடிய இருதயம் படைத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் நம்மிடத்திலே விரும்புகின்றார். நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் அவர் ஜெபம் பண்ணும்படி சொல்லுகின்றார். நம்முடைய சரீர பிரகாரமாக வேதனைப்படுத்துகிறவர்கள் அநேகர் இருக்கலாம். சரீர பிரகாரமான வேதனைகளை ஆதி காலத்திலிருந்தே தேவனுடைய பிள்ளைகள் சந்தித்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கின்றோம். கோடா கோடியாக தேவனுடைய பிள்ளைகள் இரத்த சாட்சிகளாக மரித்து தங்கள் ஜீவனை விட்டிருக்கிற சரித்திரத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த இரத்த சாட்சிகளாய் கோடான கோடி மக்கள் மரித்த பொழுதிலும் வேதனைகளையும் துன்பங்களையும் பாடுகளுக்கு மத்தியிலே அவர்கள் கடந்து சென்ற வேளைகளிலும் தங்களை துன்பப்படுத்தினவர்களை, உபத்திரவப்படுத்தினவர்களை சபித்ததாகவோ அல்லது அவர்களை தவறான காரியங்களை பேசினதாகவோ ஒருபோதும் அவர்களுடைய சரித்திரத்தில் அப்படிப்பட்ட பதிவை நாம் பார்க்க முடிவதில்லை. தங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் மேல் அந்த குற்றம் சுமர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்காய் செபித்த அனுபவங்களைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசுவும் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கூட, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று அவர் தன் ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று ஜெபித்தார். அப்படி போலவே ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படுகிற சூழ்நிலையிலும் கூட ஆண்டவரே, இவர்கள் மீது இந்த குற்றத்தை சுமத்தாது இருக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி செபிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இதே ஆவி, இது தேவனிடத்திலே காணப்பட்ட இந்த தெய்வீக ஆவி, தெய்வீக குணம், தெய்வீக மனம், அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுகிறவர்கள், அவர்களை ஆண்டவர் தண்டிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்கள் அல்ல, தண்டனையிலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களாய் நாம் காணப்பட இறைவன் நம்மை அழைக்கின்றார். யோபுவின் புஸ்தகத்திலே நமக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் இருக்கிறது. மற்றவர்களுக்காக நாம் செபிக்கின்ற பொழுது தேவன் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று அங்கே வாசிக்கின்றோம். இங்கே யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது ஆண்டவர் யோபுவுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று பார்க்கும்போது நமக்கு மேலோட்டமாக பார்த்தால் அது ஒன்றும் பெரிய காரியமாக தெரியாது. ஆனால் இந்த சிநேகிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை யோபின் புஸ்தகத்தை வாசித்தவர்களுக்கு தெரியும். யோபுவை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி, கீழ்த்தரமான வார்த்தைகளால் அவனை நிந்தித்து வேதனை அடைந்து கொண்டிருந்த அவனை இன்னும் அதிகமாய் மிகவும் வேதனைக்கு உட்படுத்தின வார்த்தைகளை அவர்கள் பேசினார்கள். ஆகவே நண்பர்கள் என்று சொன்னாலும் அவர்கள் நண்பர்களாக இருக்கவில்லை, மிகப்பெரிய துரோகிகளைப் போல அவர்களுடைய வார்த்தைகள் இருந்தது. அப்படிப்பட்ட வேதனை கொடுத்த அந்த மனிதர்களுக்காக, அந்த சிநேகிதர்களுக்காக, அவர்களுடைய குற்றங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக யோபு வேண்டுதல் செய்தார். அவர் வேண்டுதல் செய்த பொழுது அந்த நண்பர்களை இறைவன் மன்னித்தது மாத்திரமல்ல, யோபுவின் சிறையிருப்பு மாறியது. அல்லேலூயா. ரெண்டத்தனையான ஆசீர்வாதம், யோபு இழந்து போன எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை நாம் பார்க்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் வேண்டுமா? இறைவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து சகல விதமான நன்மைகளாலும் எல்லாவித கிருபைகளையும் உங்களுக்கு கொடுத்து ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி உங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக மனப்பூர்வமாய் அவர்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். இறைவன் உங்கள் வாழ்க்கையில தமது கிருபையை வெளிப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.